வணக்கம் மக்களே, welcome to universe voice Tamil. இன்று நாம் காண இருப்பது அபிராமி அந்தாதி பாடிய அப் திருக்கடவூர் அபிராமி பட்டரை நமக்கு தெரியும். ஆனால் மயிலாடுதுறையில் அபயாம்பிகை பட்டரை பற்றி நாம் இந்த காணொளியில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அந்த காலத்தில் ஞானியர்களை அவர்கள் வாழும் காலத்திலேயே கொண்டாடாமல் வெறும் அகந்தையால் அவர்களை தூசிப்பது இந்த காலம் தொட்டு நடந்து வருகின்ற ஒரு அநியாயம். கிருஷ்ணசாமி என்கிறவரின் விஷயத்திலும் அப்படியேதான் நடந்தது. அவனுக்கு பித்தம் தலைக்கேறி விட்டது. ஓய், அம்பிகை வர்வாளாம், கிள விளக்கேத்தி வழிகாற்றாளாம், இதெல்லாம் யாரை ஏமாற்றுவதற்காக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? சரியா சொன்னீர் போரும். எங்கேயோ போய் மாந்திரீகம் கத்துண்டு வந்து படிக்காத ஜனங்களை எல்லாம் ஏமாத்திட்டு வர்றான், அவனை உதைக்கணும் பார்த்துக்கோங்க. இப்படியெல்லாம் அந்த காலத்தில் கிருஷ்ணசாமி விஷயத்திலும் பேசிக்கொண்டிருந்தார்கள். ஆனாலும் அதே நேரம் ஞானம் உணர்ந்த நல்லவர்கள் பலரும் கிருஷ்ணசாமியை கொண்டாடினார்கள். மாயவரத்திற்கு அருகிலுள்ள சிற்றூர் நல்லத்துக்குடி. அங்கே வசித்த ஓர் அந்தன தம்பதிக்கு அம்பிகையின் அருளால் ஆண் பிள்ளை பிறந்தது. குல வழக்கப்படி தாத்தாவின் பெயரான கிருஷ்ணசாமி என்கிற பெயரே அந்த பிள்ளைக்கும் வைக்கப்பட்டு அழைக்கப்பட்டது. குழந்தை பிறந்த சில நாட்களிலேயே நோயால் பாதிக்கப்பட்ட பெற்றோர் இருவரும் அடுத்தடுத்து சிவபதவி அடைந்தனர். அந்த பிள்ளையும் யாருமில்லாமல் அனாதை ஆனது. பிள்ளையின் ஏக்கம் தீர்க்க யாரும் இல்லை. பிள்ளை அபயாம்பிகையை சரணடைந்தது. வீட்டில் இருந்த அம்பிகையின் திருவுருவத்தையே தனது தாயாக எண்ணி அணைத்து கொண்டது. அபயம் என்று வந்தவர்களுக்கு உதவத்தானே அபயாம்பிகை என்கிற திருநாமத்தை ஏற்றுக்கொண்டாள் அந்த மாயவரத்து நாயகி. உடனே ஓடோடி வந்தாள். பிள்ளைக்கு பசி வந்த போதெல்லாம் எளிய பெண்மணியாக வடிவெடுத்து வந்து பசியை ஆற்றினாள். குழந்தைக்கு தூக்கம் வர முந்தியால் விசிறிவிட்டாள். அம்பிகையே தாயான பின்பு அந்த குழந்தைக்கு ஏக்கம் என்பது ஏது? பிள்ளையும் வளர்ந்தது. எங்கும் கற்காமலேயே சகலத்தையும் அறிந்து கொண்டது, உணர்ந்தும் கொண்டது. வளர்ந்த பின் என்ன செய்வது என்று தவித்த சிறுவனுக்கு அம்பிகை வழியை காட்டினாள். ஆம், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியான அந்த அபயாம்பிகை வழக்கமான ஒரு எளிய பெண் வடிவு எடுத்து வந்தாள்.
கிருஷ்ணா, ஏன் கவலையா இருக்கே? உனக்கு உத்தியோகம் பத்தி தானே கவலை. அந்த அபயாம்பிகை இருக்க கவலை என்ன என்று கேட்டுக்கொண்டே பிள்ளையை மாயவரத்து கோயிலுக்கு அழைத்து வந்து அம்பிகையின் கருவறை முன்பு விட்டுவிட்டு மறைந்து விட்டாள். அம்பிகை பூஜை செய்யும் பணியை ஏற்றுக்கொண்டான் கிருஷ்ணசாமி. பிறர்க்கரிய பேறு பெற்ற கிருஷ்ணசாமி அம்பிகைக்கு அருகிலேயே வளர்ந்தான், வாழ்ந்திருந்தான். ஒரு நாள் ஆலயத்தில் விசேஷ தினம். பூஜை புனஸ்காரம் எல்லாம் முடிய நள்ளிரவு ஆகிவிட்டது. மாயவரத்திலிருந்து நல்லாத்தூர் செல்லும் வழியெங்கும் ஒரே இருட்டு. வெகு கவனமாக நடந்தும் பல இடங்களில் கால் இடறியது கிருஷ்ணசாமிக்கு. கடைசியில் ஒரு கல் இடறி வேகமாக கீழே விழுந்தான். அப்போது அவனே அறியாமல் அனிச்சை செயலாக அபயாம்பிகையே சரணம் என்று அலறினான். பிள்ளை தவிக்க அன்னை பொறுப்பாளா? கையில் விளக்கோடு ஓடி வந்தாள். மகனே, நீ என் பின்னால் தொடர்ந்து வா, உனக்கு வெளிச்சம் காட்டியபடி நான் வருகிறேன் என்று சொன்னாள். அன்றிலிருந்து இரவில் அம்பிகை கைவிளக்கு ஏந்தியபடியே வந்து தன் மகனுக்கு வழிகாட்டினாள். விஷயம் ஊரெங்கும் பரவ அந்த விஷயம் முதலில் சொன்னபடி நக்கல் பேச்சும் நையாண்டி பேச்சுமாக பேசுபடு பொருளானது. சரி, ஒரு கதையை பார்ப்போமா? தட்சன் நடத்திய யாகத்தின் போது வீரபத்திரர் சகலரையும் தண்டித்து சம்ஹாரம் செய்த வேளையில் அழகிய மயில் ஒன்று அச்சத்தில் நடுங்கியது. அதற்கு அபயமளித்து காத்தவள் அபயாம்பிகை என்று அழைக்கப்பட்டாள் என்கிறது புராணம். மயில் உருவம் கொண்டு அம்பிகை இங்கே மயூரநாதரை வணங்கி விமோச்சனம் அடைந்தாள் என்றும் தல வரலாறு கூறுகின்றது. அதனால் ஊரும் மயிலாடுதுறை என்று ஆகிவிட்டது. சுவாமியும் மயூரநாதர் என்று அழைக்கப்பட்டார். அம்பிகைக்கும் அழகு தமிழில் மயிலாள் என்கிற திருப்பெயரும் வந்தது. அம்பிகையோடு திருமகளும் கலைமகளும் கூட மயில் உருவில் இங்கே வழிபட்டு வர வரம் பெற்றதாக கதை சொல்கின்றனர். அஷ்டலட்சுமியரும் இங்கே அம்பிகையை வழிபட்டார்கள் என்பதும் விசேஷ செய்திதான். தேவாரத்தில் அப்பர் அஞ்சொலாள் உமைபங்கன் என்று இறைவனை குறிப்பிட்டுள்ளார். அஞ்சொலாள் என்றால் இனிமையான சொல்லை உடையவள் என்பது பொருள். அதுவே அஞ்சலாள் என்றாகி பின்னர் அஞ்சாதே என்றும் என்றும் அபயமளிப்பவள் என்று ஆகிவிட்டதாம். இதுவே பின்னாளில் அபயாம்பிகை என்று ஆகிவிட்டதாக கூறப்படுகின்றது.
எப்படியோ எல்லா காலத்திலும் தன்னை நாடி சரணடைபவர்களுக்கு அபயமளிப்பவள் இந்த கருணை நாயகி என்பது உண்மை. அது புரியாத அறிவிலிகள் பலர் அன்னையின் மகத்துவத்தையும் சந்தேகித்து அவள் பக்தர்களையும் இம்சிப்பது தொடரவே செய்தது. அம்பிகையின் அருள் கிருஷ்ணசாமிக்கு பூரணமாக கிடைக்க கிடைக்க அது பொறுக்காத துஷ்டர்கள் அவருக்கு பல விதங்களில் தொல்லை கொடுத்தனர். மாந்திரீகம் செய்பவன், பைத்தியம் என்றெல்லாம் கதை கட்டி அவமானப்படுத்தினர். எதையும் கண்டுகொள்ளாத கிருஷ்ணசாமி அம்பிகையே போதும், அவள் பாதமே சதமென்று இருந்து கொண்டான். பக்தன் பொறுப்பான், அம்பிகை பொறுப்பாளா? துஷ்டரின் கொட்டமெல்லாம் அடங்க தன் பிள்ளையின் சிறப்பை உலகறியச் செய்வதற்கு திருவுள்ளம் கொண்டாள். அன்று ஐப்பசி பௌர்ணமி நல்ல நாள். அன்னாபிஷேகப் பணிகள் நடைபெற்று கொண்டிருந்தன. ஊர் முழுவதும் மாயவரம் கோயிலில் திரண்டிருந்தது. குறிப்பாக கிருஷ்ணசாமியின் ஒவ்வொரு செயலையும் குறை கூற வேண்டுமென்றே திரண்டு இருந்தவர்களும் அம்பிகையின் கருவறைக்கு அருகிலேயே நின்றிருந்தார்கள். கருமமே கண்ணாக கிருஷ்ணசாமியும் அம்பிகைக்கு அலங்காரம் செய்யும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். அப்போது எழுந்தது ஒரு அசரீரி. மகனே கிருஷ்ணசாமி, அழகு தமிழால் நூறு பாடல்கள் பாடி என்னை மகிழ்விப்பாயாக என்று ஆணையிட்டாள் அன்னை. எதுவும் அறியாத பித்தன் என்ன பாடிவிடுவான் என்று பலரும் எண்ணியிருக்க வெள்ளம் என நூறு பாடல்கள் வெளியாகி வந்தது. பாதாம் புயத்தில் சிறுசதங்கை பணியும் சிலம்பும் கிண்கிணியும் படற்பாடகமும் தண்டையுடன் படியும் கொலுசும் தழை தருளும் என்று கிருஷ்ணசாமி பாட பாட பலரும் மெய்சிலிர்த்து கேட்டனர். பலர் பாடலின் அடர்த்தியான பொருள் கேட்டு மயங்கி நின்றனர். எங்கும் கனத்த அமைதி. எங்கிருந்தோ வந்த மயில் ஒன்று பலமாக அகவியது. கருவறைக்குள்ளிருந்து மீண்டும் அசரீரி ஒலித்தது. மகனே, நீ பாடிய பாடல் அபயாம்பிகை சதகம் என்று போற்றப்படும். இன்றிலிருந்து நீ அபயாம்பிகை பட்டர் என்று அழைக்கப்படுவாய். இந்த துதிப்பாடலை எவர் பாடினாலும் கேட்டாலும் அவர்களுக்கு வேண்டிய வரங்களை நான் தருவேன். இது உறுதி. உன்னை இகழ்ந்தவர் மனம் மாற நீ என்னோடே வந்துவிடு மகனே என்று அம்பிகை திருவாய் மலர்ந்து அருளியதும் கோயில் மணி தானாக ஒலிக்க ஆரம்பித்தது. மயில் சுற்றிச் சுழன்று தன் மகிழ்ச்சியை கொண்டாடியது.
அபயாம்பிகை பட்டர் உடற் சிலிர்த்தார். என்னே பாக்கியம், என் கருணை தாயே, உன் பத்மபாதத்தில் என்னை சேர்த்து கொள்ளப் போகிறாயா? யாருக்கு கிடைக்கும் அம்மா இந்த பாக்கியம் என்று அழுதார், தொழுதார். அவர் அருகே வந்த அர்ச்சகர் திருநீறு அளிக்க அதை பெற்று உடலெங்கும் பூசிக்கொண்ட அபயாம்பிகை பட்டர் பலரும் காண மறைந்தார். அம்பிகையின் பாதங்களில் சென்று கலந்தார். அருளாளர்களுக்கு எப்போதும் முக்தி இப்படித்தான் கிடைக்கும். அப்படி முக்தி அடைந்தால்தான் உலகமும் அவர்களை ஞானி என்று நம்பும். அந்தாதி பாடிய அபிராமி பட்டருக்கு முன் வாழ்ந்து புகழ் பெற்றவர் அபயாம்பிகை பட்டர். அம்பிகையின் அருள் பெற்ற அபயாம்பிகை பட்டர் மயிலாடுதுறை மயூரநாதர் கோவிலுக்கு செல்பவர்கள் மானசீகமாக அவரையும் வணங்கி கொண்டு வருவார்கள். முடியாதவர்கள் அபயாம்பிகை சதகம் பாடி அம்பிகையை போற்றி அபயாம்பிகை பட்டருக்கும் வணக்கம் செலுத்துவார்கள். அம்பிகையின் திருவாக்கின்படியே நாம் வேண்டிய வரம் நிச்சயம் கிடைக்கும். அபயாம்பிகை பட்டரின் பத்ம பாதங்களை பணிந்து அவர் அருளிய அந்த பதிகங்களை நாம் பாடினால் நமக்கு நிச்சயம் அம்பிகையின் அருள் கிடைக்கும். ஓகே மக்களே, இதுவரை அபயாம்பிகை பட்டரின் வரலாறையும் அவர் மகத்துவத்தையும் கேட்டோம் அல்லவா? மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியுடன் சந்திப்போம். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.